என்ன ஒரு வெளிச்சம்! லைட் பேலன்ஸ் பண்ணாமே எடுக்கிறேன்.
பேயடையா பிரிவு எய்தோ. பிள்ளையினோடு உள்ள நினைவு.
வள்ளிக்கும்மி ஆட்டம் நடைபெற இருப்பதால் வாகனங்களை சற்று அகற்றிக் கொடுக்குமாறு மிக
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருமை சுதாம் என்ற வகையிலே நம்முடைய பொங்காளியம்மனுடைய திருக்கோவில் திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாமி பெருவிழாவுடைய முதல் கால யாகசாலை வேல் வழிபாட்டிலே அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலில் அஞ்சேரென வேல் தோன்றும். அத்தகைய குருவாக விளங்குகின்ற எம்பெருமான் தமிழ் கடவுள். 18 கண்கள், 12 கைகள், 2 திருவடியும் சிரசும், ஆயுதெழுத்துகள் போல் உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுதெழுத்து. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கக்கூடிய இடம். செந்தமிழ் கடவுள் அழகன் முருகன் என்று பல்வேறு நாமங்களை பெற்றிருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவருளோடு எல்லாம் வல்ல குருமகா சன்னிதானங்கள் கோவை மாவட்டம் கௌமார மடாலயம் குருமகா சன்னிதானங்கள் இங்கு எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் காட்சியும் அருளையும் வழங்கியிருக்கின்றார்கள். ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும், சாது தரிசனம் பாவ விமோச்சனம். ஆகையால் அன்பர்கள், ஆன்றோர்கள், பம்பை வித்வான்கள் அனைவருமே குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருளி நமக்கெல்லாம் அருளாசி வழங்கியிருக்கிறார்கள். அன்பர்கள் அமைதி காத்து குருவர் இல்லையே திருவருள் இல்லை. அத்தகைய அருள் நம்முடைய ஆலயத்திற்கு அனைத்து ஆதீனங்களும் எழுந்தருளியிருக்கிறார்கள். வைணவமா, சைவமா, சாக்தமா, கௌமாரமா, எல்லா விதமான தெய்வங்களும் இங்கு நமக்கு குருவாகவும் முருகப்பெருமானுடைய திருவருளோடு நமக்கெல்லாம் எழுந்தருளி அருள் காட்சி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய குருமகா சன்னிதானனுடைய அருளுரை வழங்கியிருக்கிறார்கள். ஆகையால் பம்ப வித்வான்களை கொஞ்சம் அமைதியா இருங்க. வாத்தியார் எல்லாம் போது அடிச்சது 4 மணி நேரம் ஆச்சு, போது நிறுத்துங்க. சுவாமிகள் வருகின்றிருக்கிறார்கள். சுவாமிகள் சொல்கின்ற அந்த வாக்கு அன்னதானம், கோதானம், பூதானம், சொன்னதானம், ஆற்றல் தானம், கீதாதானம், இது போன்ற எத்தனையோ தானங்கள் இருந்தாலும் கூட இந்த அருள் தானத்தை நாம் வாங்கக்கூடிய இடத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். இந்த அருளை வாங்கினால் போதும் வாழ்க்கையில் வருகின்ற இடர்கள் விலகும், இடர்பாடுகள் விலகும். குருவழி ஆசி திருவாசி வருகின்ற குறைகள் எல்லாம் அகற்றுகின்ற நிறைவாசி என்கின்ற நாமத்தோடு இன்றைய தினத்திலே தெளிவாக எதை செய்தாலும் தெளிவாக செய்ய வேண்டும் சொல்வார்கள் பெரியோர்கள். அதற்கிணங்க நம்முடைய பொங்காளியம்மனுடைய ஆலயத்திலே மூவா முதல்வி முக்க நாய்க்கு முதற்கால யாகசாலை வேல் வழிபாட்டிலே குருமகா சன்னிதான திருக்கரங்களினாலே வேல் வழிபாடெல்லாம் தொடங்கப்பட்டு எல்லாம் வல்ல பராசக்தி லோகமாத அக்கணத்தி பொக்கணத்தி அண்டபகி ரண்டத்தி மிக்கலத்தி மோட்சத்தி அம்மானை பந்தாடுத்தி தேடியுமா காணா சிவசக்தி நாடியுனை போற்றும் அடியார்கள் வினை போக்கென்கின்ற மந்திரத்திற்கேற்ப குருவாக நமக்கு அமர்ந்து அருள் காட்சி கொடுக்கின்ற சுவாமிகள் அருளுரை வழங்கியிருக்கிறார்கள். அனைவரும் அமைதி காத்து குருவருளும் திருவருளும் பெற்றுயுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மடற்பாதங்கள் மேவி நின்றார் வழிக்குத் துணை முருகாயன் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெலாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசம் கருப்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொருதிங்கில்லையே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி கொங்குவள நாட்டிலே திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் இங்கு அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோயிலுடைய திருவரிய தெய்வத்தமிழ் திருக்குட நீராட்டு விழா நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்றது. அந்த வேள்வி வழிபாடுகளை எல்லாம் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கோவை காமாட்சிபுர ஆதீனத்தினுடைய இரண்டாவது பட்டமாக இருக்கின்ற பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களே, அவர்களோடு இந்த வேள்வி பணிகளெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற அடியார் பெருமக்களே, திருமுறைகளை இசைத்துக் கொண்டிருக்கின்ற ஓதுவாமூர்த்திகளே, இசைக்கலைஞர்களே, திருக்கோயிலுடைய அறங்காவலர்களுடைய தலைவர் மோகனசுந்தரம் அவர்களே, அறங்காவலர்கள் சீதாலட்சுமி, தங்கவேல், சின்னக்கண்ணன் உள்ளிட்ட அறங்காவலர்களே, இந்த முதல் கால வேள்வியிலே இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் செய்த ஒரு புண்ணியத்தினுடைய பயனாக இந்த பிறவியிலே இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவை கண்ணினாலே காணுகின்ற பேறு கிடைத்திருக்கின்றது. நம்முடைய திருமுறையிலே சொல்கின்ற பொழுது மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் என்று சொல்லுவார்கள். இந்த மண்ணுலகத்திலே மானிடராக பிறப்பதற்கே நாம் தவம் செய்திருக்க வேண்டும். மணிவாசக பெருமான் சொல்லுவார், இந்த மண்ணுலகத்திலே எத்தனையோ பிறப்புகளை எல்லாம் எடுத்தெடுத்து உழன்றிருக்கின்றோம் நாம் என்று சொல்லுவார். எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் என்று திருவாசகத்திலே சிவபுராணத்திலே சொல்லுவார். புல்லாகி பூடாகி புழுவாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் செல்லான்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் சொல்லுவார். இப்ப நாம் இந்த உலகத்திலே எத்தனையோ பிறப்புகளை எல்லாம் எடுத்தெடுத்து உழன்றோம் என்று சொல்லுவார்.
அதை அருணகிரிநாத பெருமான் சொல்கின்ற பொழுது எவ்வளவு பிறப்பு என்றால் எழுகடல் மணலை அளவிடு அதிகம். 7 கடல் இருக்குது. அந்த கடலில் இருக்கிற மணலெல்லாம் எண்ணுதா எத்தனை மண் இருக்குமோ மணல் இருக்குமோ அதை காட்டிலே என்னுடைய பிறவி அதிகம் சொல்றார். எழுகடல் மணலை அளவிடு அதிகம். ஆகவே இந்த உலகத்திலே பிறந்து பிறந்து உழன்று கொண்டிருக்கின்றோம். இந்த பிறவியாகிய துன்பத்திலே இருந்து நீங்கி பேரின்பமாகிய இன்பத்தை பெறுவதற்கு நமக்கு துணையாக இருப்பது இறைவனுடைய திருவடி என்று சொல்வார். அதே மணிவாசக பெருமான் சொல்லுவார், சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருளுவது நீயே என்று சொல்வார். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பனில் வளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை துருக்கும் ஒழுத்தலை உடையன என்றனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருளுவது நீயே என்று சொல்வார். ஆகவே நாம் இறைவனுடைய திருவடியை பற்றிக் கொள்வது மூலமாக நமக்கு வருகின்ற இடர்கள் நீங்கும் என்று சொல்கின்றார். ஞானசம்பந்த பெருமான் சொல்வார், தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி. இறைவனுடைய திருவடியை பற்றிக் கொள்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி என்று சொல்வார். ஆகவே நாம் இறைவனுடைய திருவடியை பற்றிக் கொள்வதன் மூலமாக நமக்கு வருகின்ற இடர்களெல்லாம் நீங்கும். ஓதுவாமூர்த்திகளெல்லாம் அருமையான அருள் பாடல்கள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றார். இது இன்று பாடல்கள் அவை தேவாரம் என்று சொல்லப்படுகிறது. பெருமான் நாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் போன்ற அருளாளர்கள் எல்லாம் இந்த மண்ணுலகத்திலே தோன்றி திருவுரைகள் அதை கேட்பதன் மூலமாக நாம் இந்த உலகத்திலே பிறந்ததனுடைய பயனை அடைகின்றோம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே எரிகடல் வையத்து என்று சொல்லுவார். அப்படி புண்ணியத்தினுடைய பயனாக இந்த பிறவி எடுத்தனுடைய பயனை நாம் பெறுவதற்கு 4 நாட்கள் 4 காலங்கள் இங்கு நடைபெறுகின்ற இந்த வேள்வி வழிபாட்டிலே கலந்து கொண்டு அவர்கள் பாடுகின்ற அருள் பாடலை கேட்பதன் மூலமாக இந்த பிறவி எடுத்தனுடைய பயனை அடைகின்றோம். இந்த பிறவி எடுத்தனுடைய பயன் என்ன என்று சொல்கின்ற பொழுது வள்ளுவப்பெருமான் சொல்லுவார், இந்த பிறவி சாதாரண பிறவி அல்ல, இடர்கள் நீங்கிய இடர்களோடு இருப்பதாக இருக்கின்றது. நாம் கடலுக்கு போனா பார்த்திருக்கலாம், அலைகள் தோன்றிக்கொண்டே இருக்கு. 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கடல்ல தோன்றிய அலை மிகப்பெரிய அலையாக இருக்குது, பலருக்கு துன்பத்தை கொடுத்தது. இந்த அலைகள் நின்றால் நாம் நீராடலாம் என்றால் நீராட முடியாது. ஆகவே அந்த யாரெல்லாம் அந்த கடலிலே சென்று நீராடுகின்றார்களோ, யாரெல்லாம் சென்று இறைவனுடைய திருவடியை பற்றுகின்றாரோ அவருக்கு பிறவியாகிய துன்பம் இல்லை என்று வள்ளுவ பெருமான் சொல்வார். பிறவி நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர். யார் நீந்த முடியும்? நல்ல பயிற்சி உடையவர்கள்.
நீந்த முடியும். யாரெல்லாம் இறைவனுடைய அருளை பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் பிறவியாகிய துன்பத்திலே இருந்து வீடு பெற்று அடைய முடியும் என்று நமக்கு அருளி இருக்கின்றார். அப்படி நமக்கு இந்த வழிபாடுகள் நமக்கு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அந்த வகையில் இந்த பழமையான திருக்கோயில் 300 ஆண்டுகள் பழமையானது. பல்வேறு குலத்திற்குரிய திருக்கோயிலாக இது போற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட திருக்கோயில் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் இங்கே வந்திருந்து இந்த திருக்கோயில் அமைவதிலே அவர்கள் வழிகாட்டியாக இருந்து திருப்பணிகளை தொடங்கினாங்க. அதே போல ஒரு கடந்த 20-25 ஆண்டுகளுக்கு முன்பு முன்பகுதியிலே ராஜகோபுரம் அமைக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியோடு தொடங்கினார்கள். திருவருள் கூட்டி வைக்கவில்லை. இப்பொழுது கேட்டபொழுது சொன்னாங்க, இந்த திரு கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே திருப்பணியை நாங்கள் விரைவில் தொடங்கி நிறைவு செய்ய இருக்கின்றோம் சொன்னாங்க. ஆகவே நாம் இறைவனுடைய திருவடியை பற்றிக் கொள்வதன் மூலமாக நமக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாம் நீங்கும் என்பது நம்முடைய அருளாளர்கள் காட்டியது. இறைவனுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தால் நல்ல செல்வம், கல்வி, இறைவனுடைய திருவருள், அது மட்டுமல்ல எவரெல்லாம் அன்புடையவர்களாக பக்தியுடையவர்களாக அவர்களுக்கெல்லாம் வளத்தையும் கொடுத்து அருளுகின்ற தன்மையுடையவனாக இறைவன் இருப்பான் என்று நம்முடைய அபிராமி பட்டர் சொல்வார். தனமும் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், தூங்குதார் அபிராமி அடைக்கண்களை என்று போற்றுவார். ஆகவே அன்னையினுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தால் நமக்கு செல்வம், கல்வி, தளர்வில்லாத உள்ளமெல்லாம் கிடைக்கும் என்று போற்றுவார். அப்படிப்பட்ட சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற இந்த திருக்கோயிலினுடைய திருப்பணிகளை எல்லாம் திருப்பணிக்குழுவினர்கள் மிகச் சிறப்பான முறையிலே நிறைவு செய்திருக்கின்றார்கள். அழகான பொழிவான ஒரு பழமையான திருமேனியாக அன்னை எழுந்தருளி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பக்கத்தில் நமக்கு அவிநாசி இருக்குது. காசிக்கு செல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவிநாசி செல்வாங்க. சாமி நேற்று தான் போயிட்டு வந்திருக்கார். காசியில வாசி அவிநாசி, அங்கதான் மறைந்த பிள்ளையை எழுப்பி அற்புதம் நிகழ்ந்த திருத்தலம். சுந்தரர் பாடி கரைக்காத முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே என்று சொல்ல அந்த அற்புதம் நிகழ்ந்த தலம் நமக்கு அவிநாசி. அந்த காசி விஸ்வநாத பெருமானும் காமாட்சி அம்மனும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு ஆறு முகத்தோடு காட்சி கொடுக்கின்ற சிறப்பு இந்த இடத்திலே மயில் வாகனத்தோடு எழுந்தருளி இருக்கின்ற சிறப்பு.
அதுபோல நவக்கிரகம் புதிதாக இப்பொழுது அமைத்திருக்கின்றார்கள், வெளியில் எடுத்து வைத்து அமைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த தொடக்க கால முதற்கால வேள்வியானது மிகச்சிறப்பான முறையிலே தொடங்கி திருமுறைகளை எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அன்பர் பெருமக்கள் எல்லாம் ஏராளமான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இறைவனுக்கு இந்த முளைப்பாரிகளை எல்லாம் எடுத்து வந்து இங்கு வழிபாடுகளை எல்லாம் தொடங்கி இருக்கின்றார்கள். நல்ல திருப்பணிகளை எல்லாம் முன்னின்று செய்தவர்கள், பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பு நல்கியவர்கள், வழிபாடுகளை எல்லாம் நடத்துகின்ற அடியார் பெருமக்கள், இந்த பகுதியிலே இருக்கின்ற பெருமக்கள், நாளை மறுநாள் நடைபெறுகின்ற நீராட்டு விழாவை கண்ணினாலே காணுகின்றவர்கள், இது சார்ந்திருக்கின்ற திருக்கோயிலை சார்ந்திருக்கின்ற மக்களுடைய இருந்தாலும் இந்த அன்னையினுடைய பேரல் கருணையால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல வழிபடுபவராகி தந்தமிழ் கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் மனம் மொழிகளால் வாழ்த்தி நம்முடைய சாமியார் அவர்கள் சிவலிங்க சிவசாமியுடைய அடியொட்டி இப்பொழுது பட்டத்தை ஏற்று அவர்கள் செய்த அந்த அருட்பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அவருடைய பணிகள் எல்லாம் தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்.
எல்லாம் நிறைவாகட்டும். மிக அற்புதமான முறையிலே பல்லடம் நகரம் என்று சொன்னாலே திருப்பூர் மாநகரம் எப்படி வந்தோரை வாழ வைக்கின்றது போல இந்த பல்லடம் நகரம் வருகின்ற யார் இங்கு வந்தாலும் நல்லபடியாக வாழலாம். அதற்குண்டான அத்தனை விசைத்தறிகளும் இருக்கின்றது. அந்த வகையில் நம்முடைய பொங்காளியம்மன் பல நூறு ஆண்டு காலம் இங்கு குடிகொண்டு வணங்குவோர்க்கு வறுமை நீக்கி துதிப்போர்க்கு துன்பம் நீக்கி எழுந்தருளி இருந்தருளி அருள்பாலித்த அன்னையினுடைய திருவருளாலே நம்முடைய குருவருளாலே நமக்கெல்லாம் இன்று திருவருளும் குருவருளும் சேர்ந்து கிடைத்திருக்கின்றது. ஒரு கோயிலில் போனோம்னா திருவருள் மட்டும் கிடைக்கும். ஆனால் நமக்கு இன்று முதல் காலத்திலேயே தொடங்கின வேலையிலேயே நமக்கு கிடைத்திருச்சு. குருவருளும் திருவருளும் சேர்ந்து கிடைத்த அருளை அன்னை பொங்காளியம்மன். எந்த விதமான பாருங்க சொன்னாங்க சாமிகள் சொன்னது போல மழை வரும், புயல் வரும், 4 நாள் இருக்கும், 47 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி நடக்கும் என்றெல்லாம் நம்ம எத்தனை பேர் பயந்தோம் அங்க எங்க. ஆனால் எந்த விதமான குறை இல்லாம இன்னைக்கு காலையில ஒரு துளி மாதிரி வருண பகவான் வந்து நமக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் செய்திருத்தார். அதற்கு காரணம் கூட அந்த அன்னை பராசக்தி. சீராறு பொங்கமல தெல்லமதை செய்யிலேயே காராறு மேனி கரும்பியிலே ஆறாகி வேத முதலாகின்ற மெய்ப்பொருளே மின்னொளி சேர் ஆதிபராபரையே அம்பிகையே ஜோதி என்கின்ற அன்னையுடைய திருவருளாலே குருவருளும் கிடைத்திருக்கிறது. சாமிகளுக்கு நிறைந்த வணக்கங்களையும் நம்முடைய பாத காணிக்கையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும். தொடர்ச்சியாக நம்முடைய ஐயா மோகனசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறி சாமிகள்
அனைத்து பக்தர்களுக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள சாமி அவர்களுக்கு நாங்கள் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நாங்கள் விழா குழுவின் சார்பாகவும் இந்த குலதெய்வம் விழாக்களின் சார்பாகவும் பல பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து பொதுமக்களின் சார்பாகவும் அவருக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கின்றோம். அவர் நான் 2-3 முறை பார்த்தேன். கோவில்பாளையத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்று அவரிடத்தில் நான் ஆசி பெற சென்றேன். அப்போ அவர் கேட்ட கேள்வி, கும்பாபிஷேகம் வேலைகள் என்ன எப்படி நடந்து முடிகிறது என்று கேட்டார்கள். அதே போன்று ராஜகோபுரம் எப்பொழுதும் என்னை பார்த்தாலும் பல்லடம் பொங்காளியுடைய ராஜகோபுரம் எந்த அளவு இருக்கிறது என்று கேட்டார்கள். இப்பொழுதும் நம் ராஜகோபுரத்தை பற்றி தான் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள். அதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகள் அரசாங்கம் அனுமதி அளித்துவிட்டது. இப்பொழுது எங்களுக்கு பல்லடத்தில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஆன்மீகத்துடைய ஒரு சொத்தாக பல்லடத்தினுடைய ஒரு அது எப்படி வருகிறது செல்ல இந்த கும்பாபிஷேகம் பண்றதுக்கு நாங்கள் சாமிகளையும் அழைத்தோம். ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால் அந்த வாய்ப்பை சாமி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஒரே ஒரு வேண்டுகோளை என்னிடத்தில் வைத்தார். நான் கும்பாபிஷேகம் செய்வது என்றால் கண்டிப்பாக அவசியமாக சாமிகள் வர வேண்டும், நான் செய்யும் இதுகளை அவர் ஆசீர்வதிக்க வேண்டும், பக்தர்களுக்கு நல்லாசி வழங்க வேண்டும் என்பது போன்ற நிபந்தனைகளை எங்களிடத்தில் விழா குழுவிடத்தில் தெரிவித்தார்கள். அதன்படியே நாங்களும் சாமிகளை அழைத்தோம். சாமிகள் இங்கே வருகிறது அனைத்து பக்தர்களுக்கும் விழா குழுவினருக்கும் மிக்க மிக்க நன்றி. பொங்காளியுடைய விழா குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு முறை சாமி அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.